பாருங்க, இன்றைக்கு ஒரு மீன் ஒன்று பிடிக்கிறதுக்காக வேண்டி எப்படி வந்து எவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில் அந்த மீனை பிடிக்கிறதுக்கு நாங்கள் ட்ரை ஒன்று பண்ணிட்டு இருக்கோம். வேண்டி பெரிய ஒரு ட்ரை ஒன்று கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, இன்றைக்கு மீன் பற பிடிச்சி போட்டு தாண்டி போகிற லொக்கேஷன் ஒன்று சொல்லி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. அங்கே ரெண்டு பேர் குந்திட்டு இருக்காங்க, அங்கே ரெண்டு பேர் துண்டை போட்டுட்டு இருக்காங்க. அழகான ஒரு லொக்கேஷனில் சூரியன் சன்செட் எப்படி பாருங்க. அங்கே தூண்டல் போட்டுட்டு இருக்காங்க. யாராவது குந்திட்டு ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே ரெண்டு பேர் தூண்டை போட்டுட்டு இருக்காங்க. மீன் படுமாட்டு பச்சை பசல் என்ற வறட்சி வயல் nature க்ரீன் ஃபீல்டுக்குள்ள இப்படி அழகாக இருக்குது. வண்டர்ஃபுல். மேகக்கூட்டம் நல்லபடியான்னு பாரு, மேகங்களை இயற்கையோட இயற்கையாக பிடிச்சியே இல்லை, எல்லாம் ரெண்டாயிரம் ஆகி போகிறா. மீன் பிடிச்சே இல்லாமல் டயர்ட் ஆகிட்டேன்.
சிவோக்கு அவ்வளோ சிவோல அந்த சுண்டல் நல்லா ஞானத்தில் அடிக்கணும். இப்படி கையடிச்சு
மீன் பிடிச்சி எப்படியோ கரை சேர்ந்துட்டே
arjath செமேன்
வந்ததுக்கு ரெண்டு மீன் பிடிச்சிருக்கு, ரெண்டு சின்ன இதாக்கும் அண்ணா.
செமேன் நான் ஜெமேன் நான் ஜெமேன் வாங்க வாங்க. அவருக்கு படுக்கலாமா? மேவா நல்ல இடமா மேவா.